குழந்தை செல்வம் வந்து யாருன்னா வேணான்னு சொல்லுவாங்க, யாரும் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அது இல்லாதவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் வலி எல்லாம் தெரியும். வந்து கண்டிப்பா நீங்க வந்து எல்லாரும் வந்து அதுதான் கன்ஃபார்ம் பண்ணீங்க, உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கிடும். அப்படி பளிச்சிச்சுன்னா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ஒரு குட் நியூஸ் வந்துடும் உங்களுக்கு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸ்ரீவாணிக்கு தங்கச்சி பாப்பாவா தம்பி பாப்பாவா ரெண்டுத்துல என்ன பாப்பா? என்னம்மா இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்டுல?
இன்னைக்கா நம்ம வீட்லயா எறா பிரியாணி.
பாருப்பா, இன்னைக்கு நைட்டு எறா பிரியாணியா நம்ம வீட்டுல.
எறா பிரியாணி தங்கம். அழக்கூடாது நானா.
காட்டுங்க எறா எங்க காட்டுங்க. இதோ இருக்கு எறா. ஸ்ரீவாணிமா எறா பாரு ஸ்ரீவாணிமா.
இதப்பா நானா,
வானா உனக்கு என்ன பூவா வேணும்?
உனக்கு என்ன மீன் பூவா வேணுமா?
மீன் பூவா வேணுமா? சரிம்மா எறா பூவா வானாமாமா நீ வச்சிருமா. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அம்மா எறா பிரியாணி தாங்க செய்கிறாங்க. அது வந்து ஸ்ரீவாணி வச்சுன்னு தான் செஞ்சுன்னு இருக்காங்க.
அம்மாவுக்கு வயிறு வலிக்குதான், அதனால ஆயாவும் ஸ்ரீவாணியும் எறா பிரியாணி செய்ய போறோம்.
அம்மாவுக்கு வந்து
சொல்றா பாரு.
ஐயோ தங்கம், இந்த மாதிரி தங்கம் எங்கங்க கிடைக்கும்?
யாரு சொல்லுவாங்க பாரு.
அம்மாவுக்கு வந்து வயிறு வலிக்குது, அதனால ஆயா செய்யறாங்களாம். ஓகே நானா?
சொல்லு நானா, நீ சொல்லு நானா.
ஓகே நானா?
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய், நான் வந்து அம்மா இன்னைக்கு எறா பிரியாணி செய்ய போறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
நம்ம போடலாமா, காமிக்கலாமா?
போடுங்க போடுங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிறாங்க.
இந்த
என்ன நல்லா காஞ்சிச்சு. இது கூட
பச்சை மிளகா இருக்குது, வெங்காயம் போடுறேன் ஃபர்ஸ்ட்.
இதுல இந்த குழந்தைங்க இருக்கிற வீட்டுல தூக்கி வச்சுன்னு செய்யறோம்னா அது ஒரு சந்தோஷம்தான்.
இதுல
அது குழந்தைங்களையும்
ரெண்டு பச்சை மிளகா போடுறேம்மா.
எப்ப பாரு ஸ்ரீவாணி இதே மாதிரி தான் சமையல் செய்ய ஆரம்பிச்சாலே வந்துட்டால
காத்தால டிஃபன் செய்யும்போது கூட அந்த அம்மாவுக்கு நான் தூக்கி வச்சுதான் செய்வேன்.
தூக்கி வச்சு.
அதெல்லாம் தெரியாது நைனா,
எவ்வளவுதான் நம்ம உடம்பு வலி அந்த வலி இந்த வலி இருந்தாலும் குழந்தைய இருக்கு, நம்ம வீட்டுல குழந்தை இருக்கிறதுனால அந்த கஷ்டம்லாம் போயிடும்.
அதெல்லாம் தெரியாது. குழந்தைய வச்சுன்னு செய்யறது, எங்க அம்மா வச்சுன்னு செய்யறது எனக்கு தெரியல.
தூக்கம் வேற வந்துச்சு ஸ்ரீவாணிக்கு. நைட்டு டின்னர் வந்து எறா பிரியாணி தான் சாப்பிட்டு தூங்க போறாங்க.
சரி, இது நல்லா வதங்கட்டும், அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
எங்க பாரு ஸ்ரீவாணி எங்க பாரு, என்ன தூக்கம் வந்துச்சா எங்க லட்டுக்கு?
அங்க பாரு நானா,
சரி புவா சாப்பிட்டு தூங்கலாம்னா நீ அம்மா நானும் புவா சாப்பிட்டு தூங்க.
பிரியாணி சாப்பிட்டு போகணும்.
நானா
ஹெல்த் இஷ்யூன்னு சொன்னானே, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்
எல்லாம் உங்க வாய் முகத்தை பலிக்கிட்டங்க.
பழிக்கிட்டாப்பா.
அந்த மாதிரி இருந்தா சந்தோஷம் தானே. யார் வந்து வேணான்னு சொல்லுவா?
சந்தோஷம் தான்
எப்படி சொல், குழந்தை செல்வம் வந்து யாருன்னா வேணான்னு சொல்லுவாங்களா? யாரும் வேணானே சொல்ல மாட்டாங்க. அது இல்லாதவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் வலி எல்லாம் தெரியும். அதில் வந்து கண்டிப்பா நீங்க வந்து எல்லாரும் வந்து அதுதான் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்க வாய் முகூர்த்தம் பலிக்கிடும். அப்படி பளிச்சிச்சுன்னா கண்டிப்பா கூடிய சீக்கிரம் ஒரு குட் நியூஸ் வந்துடும் உங்களுக்கு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸ்ரீவாணிக்கு தங்கச்சி பாப்பாவா தம்பி பாப்பாவா ரெண்டுத்துல என்ன பாப்பா?
தம்பி பாப்பா, தங்கச்சி பாப்பாவா?
என்னன்னா உனக்கு என்ன பாப்பா வேணும்?
உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்ல போறது. உனக்கு என்ன பாப்பா வேணும்னா, தங்கச்சி பாப்பாவா தம்பி பாப்பாவா?
தம்பி பாப்பா ஒண்ணும்.
இல்ல நேத்தெல்லாம் தங்கச்சி பாப்பா, என்ன இன்னைக்கு தம்பி பாப்பா. என்ன பாப்பா வேணும்? என்ன பாப்பா?
பப்பி பாப்பா ஒண்ணு.
பப்பி பாப்பா வேணுமா? நூனா பாப்பா வேணுமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பிரியாணி செய்யுது. ஸ்ரீவாணி அம்மா பிரியாணி செய்யுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க நல்லா மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து கழுவி வச்சிருக்கேன். இந்த இறா போட்டு இது இறா போட்டாங்கங்க. இதில் பாருங்க நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் நல்லா வதங்குச்சுன்னா அது கூட வந்து அரிசியும் போட்டுடலாம், தண்ணியும் ஊற்றிடலாம். ஏன்னா அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கிளி இந்த மாமனுக்கு நீ புட்டு கிளி. தீபாவளி ஊசி இருக்குது.
சரி நீங்கள் ஊசி போடுங்க, அங்கே சமையல் ரெடி ஆகிடுங்க.
ஆ இங்க பாரு எப்படி ஊசி போட்டுங்கிறான் பாரு எனக்கு.
இறா மசாலாவெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
ஊசி போடுறியா? எதுக்கு ஊசி போடுற? எனக்கு தான் ஜுரம் அடி. இதா சும்மா வச்சுன்னு இருக்கக்கூடாதுன்னா அடிக்கிற நீ அப்பாவா?
சரி ஊசி போடு, ஊசி போடு. தேபா இங்கே பாரு ஸ்ரீவாணி, ஊசி அப்படி போடக்கூடாது. இரு நான் வந்து அம்மா சொல்லித்தரேன். நான் அம்மா சொல்லித்தரேன், இரு ஒரு நிமிஷம். சரி நீ எப்படி போடுவ ஊசி?
மா குய்யாமா உக்காரு, ஏங்க நின்னுக்கிற உக்காரு.
நீ எப்படி போடுவ ஊசி போடு.
ஆ
எப்படி போடுவ ஊசி? எப்படி சொல்லி கொடுத்த அம்மா உனக்கு?
ஊசி போடுறாளாம்.
ஆ ஆ
அதை அழுத்திக்கின்னு அழுத்துறா.
ஆ அப்படி இப்படி இப்படி புடிச்சிக்கணும். இங்கே பேர், இங்கே பேர், இந்த பேர், இங்கே பேர்.
போட்டா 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 சூப்பர். ஜுரம் போயிடுச்சா பாருங்க. ஜுரம் போயிடுச்சா? ஆ ஜுரம் அடிக்குதா? எத்தனை ஊசி தான் போடுவேன்? ஜுரம் அடிச்சு ஜுரம் அடிச்சு நானா? சரி ஓகே.
டாக்டர் இவங்க தான் டாக்டர் பேஷண்ட்டு. இவங்களுக்கு தான் வந்து ஸ்டமக் பெயின் இருக்கான், வயிறு அப்பப்போ வலிக்குதுன்றாங்க. நான் இன்ஜெக்ஷன் எடுத்து வந்துக்கிறேன், இன்ஜெக்ஷன் போட்டுடுறேன். நீங்கள் வந்து அவங்க ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அவங்களுக்கு மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருங்க.
நீ வா.
காட்டுங்க. இன்ஜெக்ஷன் போட்டுட்டோமா டாக்டர்? ம் ஓகே.
ஆ ஆ வலிக்குது வலிக்குது டாக்டர், வலிக்குது டாக்டர்.
டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டாச்சு டாக்டர். சரி சரி சரிங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. டாக்டர் இப்போ மருந்து எழுதி கொடுப்பாங்க. நான் அதை எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன்.
மருந்தா? ஓ இந்த மருந்தெல்லாம் போடணுமா?
ஆ கொடுங்க. இப்போ டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து 3 வேளைக்கு மருந்து எழுதி கொடுத்துருக்காங்க.
ஆ சரி,
இது வந்து 10 நாளைக்கு போடுங்க. 10 நாளைக்கு போட்டு 10 நாளைக்கு போட்டிங்கன்னா உங்கள் உடம்பு சரியாக போயிடும்.
ஃபஸ்ட்டு நீங்கள் போடுங்க அதை.
நெக்ஸ்ட் வந்து டாக்டர் வந்து இப்போ ரவுண்ட்ஸில் இருக்காங்க. அதனால ரவுண்ட்ஸ் போயிட்டு அப்புறமா வருவாங்க. நீங்கள் டியூட்டி டாக்டர் வருவாங்க, அவங்க கிட்ட பார்த்துங்க.
ஆ ஓகே சரி ஓகே.
சரி இன்னொரு பேஷண்ட் இருக்காங்க, அவங்கள பார்க்க போகலாம் டாக்டர். வாங்க போகலாமா டாக்டர்? இருங்க டாக்டர்.
ஒன்று வாங்க டாக்டர் போகலாம். சரிங்க டாக்டர். பேஷண்ட் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து சுகர் பேஷண்ட். அவங்க வந்து நிறைய கலக்கா சாப்பிட்றாங்களாம். அதெல்லாம் அவங்களுக்கு மெடிசன் எப்படி கொடுக்கணும்னு நீங்களே சொல்லிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருங்க. அவங்க வந்து பாத்ரூம் போயிருக்காங்க, ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே நம்ம பார்த்துடலாம் என்னன்ட்டு.
டாக்டர்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வேற விசில் வேற, பிரியாணிக்கு வந்து விசில் வரப்போகுது. 1 2 3 வந்துருச்சு. டாக்டர் இவங்க தான் டாக்டர் சுகர் பேஷண்ட். இவங்க தான் வந்து வந்திருக்காங்க.
வணக்கம் டாக்டர்.
இன்னைக்கு தான் வந்திருக்காங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க.
சரி டாக்டர், சரி டாக்டர். அப்புறம் வேற என்ன டாக்டர் சாப்பிடக்கூடாது?
சியா சாப்பிடக்கூடாது.
ஆ சரி சரி
கலக்கா பருப்பெல்லாம் எல்லாமே சாப்பிட்றாரு டாக்டர் அவரு.
வந்துடுறேன், அதுக்குள்ள குக்கர் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன் நான். ஏன்னா 2 விசில் வந்துடுச்சு. அப்புறம் விட்டேன்னா குழஞ்சிடுவேன். ஏன்னா ஸ்ரீவாணியும் பார்க்கணும் அதையும் பார்க்கணும் இல்லைங்களா. இப்போ பாப்பா கூட வந்து விளையாடிடு.
டாக்டர்.
உங்கள் வீட்லேயே சுகர் பேஷண்ட் இருந்தால் மறக்காம டயட் எப்படி எப்படி இருக்கணும்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
ஆ ஆ சரி சரி டாக்டர், சரி டாக்டர்.
நான் பார்க்கணுமா? நானே பேஷண்ட்டாக இருக்கிறேன், என்னால் பார்க்க முடியாது டாக்டர்.
டாக்டர் இந்த டாக்டர்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எறா பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க, சுட சுட. அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி. சரி சாப்பிட வேண்டியதான். இப்போ ஸ்ரீவாணி பாப்பாவுக்கும் பசி எடுத்துக்கிச்சான், அதனால் அப்படியே அவருக்கும் ஊட்ட வேண்டியதுதான்.
ஐயா சோறு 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 சாமி, சோறு சாமி, சாமி சாமி, சோறு சாமி, சோறு சாமி.
சோறு சாமி, சோறு சாமி, அம்மா சோறு சாமி, சோறு சாமி.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இன்னைக்கு நைட் டின்னர் வந்து
அதுவும்
எறா பிரியாணி,
எறா பிரியாணிங்க,
எறா பிரியாணி.
ப்ரான் பிரியாணி
ப்ரான் பிரியாணி. ஓ இங்கிலீஷில் ப்ரான் பிரியாணி.
இந்தம்மா இந்தம்மா
எங்க சிரிடி
எல்லாம் சொல்லுவாங்களா, அதனால சும்மா நானும் சொல்லிட்டேன்.
எங்கம்மா சிரிமா?
ப்ரான். எங்க ஆளு சிரிச்சாலே அது தனி ஜாலி தாங்க.
ஆனா வந்து நான் வந்து இது வரைக்கும் இங்கிலீஷ்ல சொன்னதே இல்லை, இப்போதான் சொன்னேன். சரி அது எதுன்னு கலாய்ச்சி.
ஆமா, நீங்களாம் வாங்க சாப்பிடலாம். அப்புறம் வந்து எப்பவுமே லலிதா தான் பிரியாணி செய்வா. இந்த வாட்டி அம்மா செய்த பிரான் பிரியாணி.
இறால் பிரியாணி
இறால் இறால்
ஓ நீ சொன்னது அப்படியே சொல்லிட்டுடி. ஃபஸ்ட்டு எறாவும் அந்த தயிர் பச்சடியும் அப்படியே சும்மா அப்படியே சாப்பிடணும்.
இறால் இறால். எல்லாமே சூடாகுது, எதை சாப்பிட்றது?
அம்மா
ஆ
காரம் சாரம் சூப்பராக இருக்குதுமா எறா பிரியாணியா.
வேற லெவலு பையா.
ஆ thank you.
ஆ
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
லலிதா தான் செய்து எங்களுக்கு கொடுப்பா. இப்போ சின்ன பையா செஞ்சுருக்கா.
ஆமா காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு.
ஆமாம், அம்மா சேர்ந்து கற்றுக்கினாங்க இனிமேல்.
கரெக்டாக இது.
இருங்க, நல்லா இருக்குதாங்க.
என்னண்ணா நல்லா இருக்குதா என்னண்ணா?
ஸ்ரீவாணியும் சொல்லிட்டாங்க.
நல்லா இருக்கேன் ஆயா, நல்லா இருக்குது ஆயா.
நல்லா இருக்குது.
காரம் உப்பு எல்லாம் நல்லா இருக்குது. ஆனா சுட சுட
ஆ, சுட சுடக்குது.
ஆமா. அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை கைட்டு இருக்குதாம்மா கேமரால.
இல்ல.
அம்மாவுக்கு ஒரு லைக்.
ஆனா நானா லலிதாக்கு உடம்பு சரியில்லை, லலிதாக்கு உடம்பு சரியில்லை, ஹெல்த்தியான ஃபுட்டு வாங்கி தரேன், ஹெல்த்தியான ஃபுட்டு செஞ்சு தரேன்னு.
ஏன்பா செப்பரேட்டா லலிதா காசும் வாங்கி தர முடியுமா? நம்மளுக்கும் சேர்த்துதான் ஒரு 1/2 கிலோ எக்ஸ்ட்ரா.
இல்ல அது சொல்லக்கூடாது. உனக்கோசரம் தான் லலிதா வாங்கி செய்யறேன்னு சொல்லக்கூடாது. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க. இல்ல இது
இப்படி அசிங்கப்படுத்திட்டா எப்படி அது?
அத
உண்மைதானே. நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ உங்க தட்டுல தான் சாப்பாடு இருக்குது. நான் குழந்தைக்கு ஊட்டினுக்கிறேன், இன்னும் நான் சாப்பிடல.
மறக்காம உங்க வீட்டுல என்ன இன்னைக்கு நைட்டு ஸ்பெஷல்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க.
சரி நைனா, அம்மா செய்த எறா பிரியாணிக்கு ஒரு லைக் போட சொல்லு, ஷேர் பண்ண சொல்லு.
அம்மா மறக்காம அம்மாவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே பார்த்துனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க.
ஆ
சீக்கிரம் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு வீடியோ நாங்கள் போட்டுட்டே இருக்கோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோ வராத டைம்ல சப்போர்ட்டும் பண்ணுங்க. Okay friends, bye.
மறக்காம
பாய்.
பாய்.
அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்துங்க.
ஆமா.
அப்பா சொல்றது பெல் பட்டன் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன். நானா பாய் சொல்றேன்,
ஆ.
பாய்.
அவ சாப்பிட்றப்ப டேபு பாப்பா, அது அவளுடைய பழக்கம் அது.
பாய். ஆமா.